அழகா பேசுனாங்க. செல்வம் மட்டும்தான் வாழ்க்கையை உயர்த்த முடியும், கல்வி அதன் ஒரு வழியா பாதைதான் அப்படின்னு சொல்லி பேசி முடிச்சிருக்கிறாங்க. நிறைவு பேசா தீர்ப்பு சொல்லணும். தீர்ப்பு சொல்லாம ஒரு பட்டிமன்றம் நிறைவா இருக்க முடியாது. இந்த இடத்துல நிறைவா இரண்டு அணிகளுமே என்னன்னா ரொம்ப அருமையாக தான் பேசுனாங்க, குறைச்செல்லாம் பேச முடியாது. ஏன்னா அவங்க பேசுறதுலாம் வெறும் பேச்சா இல்லை, உதாரணம் இருந்துச்சு, நடைமுறை இருந்துச்சு. இன்னைக்கு நடைமுறையா சமுதாயத்தில் நடக்கிற விஷயங்களை சொன்னாங்க. அவங்க சந்திக்கிற விஷயங்கள், நாம சந்திக்கிற விஷயங்கள், ஐயோ இது சரிதானே அப்படின்னு ஏற்றுக்கொள்ளும்படியான விஷயங்களை தான் பேசி இன்னைக்கு அமர்ந்திருக்கிறாங்க. எனக்கு ஒரு விஷயம் என்னன்னா, தீர்ப்பு சொல்ற மாதிரி சில விஷயங்களை பேசிட்டு நம்ம தீர்ப்பு சொல்லணும். ஏன்னா ஒரு 10 நிமிஷம் எடுத்துக்கிறேன், நிறைய வேற வேணாம். அடுத்து ஒரு விஷயம் சொன்னாங்க, கல்வியால் உயர்வு கிடைக்காது அப்படிங்கிறாங்க. கல்வி எதற்கு அனுப்புறாங்கன்னா ஒரு செல்வத்தை சம்பாதிப்பதற்கு தான் கல்விக்கு அனுப்புறாங்க. இந்த இடத்துல எது தேவை என்பது முக்கியம் அல்ல, எது உயர்வுக்கு தேவை. கல்வி தேவை, கல்வி தேவை. ஆனால் உயர்வுக்கு எது தேவை அப்படின்னா செல்வம் தான் தேவைன்னாங்க. நானே யோசிச்சு பார்த்தேன், குழந்தையிலிருந்து நம்ம படிச்சிருக்கோமா இல்லையா, அடிப்படை தேவைகள், மனிதனுடைய அடிப்படை தேவைகள் என்னன்னா இருக்க உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம். இங்க எங்கேயாச்சும் கல்வி வந்துச்சா? உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம், இந்த மூன்றுக்கும் அடிப்படை தேவை செல்வம், பொருளாதாரம். கல்வியை பத்தி சொல்லவே இல்லை அந்த இடத்துல. பேசு, படிப்பதற்கு ஒரு படிப்பு வேண்டும், வாழ்வதற்கு ஒரு படிப்பு வேண்டும், கல்வி வேண்டும் யாருமே சொல்ல. மனிதனுடைய அடிப்படை தேவைகளில் கல்வி இல்லை, செல்வம் தான், பொருளாதாரம் தான் தீர்மானிக்குது அப்படிங்கிற. அதோட இல்ல, நீங்க படிப்பை பத்தி சொன்னாங்களா இல்லையா, இன்னொரு விஷயத்த சொல்லிடுறேன். இன்னைக்கு உலகத்திலேயே அதிகமான படித்த மக்களை உருவாக்குற நாடு இந்தியா. இந்தியாவிலேயே அதிக பட்ட மேற்படிப்பு, PhD முதற்கொண்டு சொல்றேங்க, உயர்கல்வியில் அதிகமான மாணவர்களை உருவாக்கக்கூடிய நாடு தமிழ்நாடு. கைதட்டலாம் எல்லாம். அதுல ஒரு முக்கியமான விஷயம் தெரியுமா, அதிக பெண்கள் படிக்கிற மாநிலம் தமிழ்நாடு. அதுலயும் என்ன தெரியுமா, அதிக முனைவர் பட்டம் பெறுகின்ற மாநிலம் தமிழ்நாடு. நீங்க வடக்கு பக்கம் ஒரு 30, 20, 15 மாநிலங்களை கூட்டி பார்த்தாலும் தமிழ்நாடு ஒத்த தமிழ்நாடுக்கு ஈடாகாது. அவ்வளவு பெரிய தமிழ்நாடுங்க அது, அந்த கல்விங்கிற. அதனால சொல்றேன், சீனா தெரியுமா, சீனா மிகப்பெரிய பொருளாதார நாடு. இன்னைக்கு நடந்துக்கோங்க, உலகத்தினுடைய வலுவிழந்த நாடுகளை எல்லாம் கைப்பற்றிக்கிட்டு இருக்கு இந்த சீனா. நமக்கு பக்கத்திலே ஸ்ரீலங்காவை கைப்பற்றிட்டான், அங்க கட்டிட்டு இருக்கான், ஒரு துறைமுகத்தை கட்டிட்டு இருக்கிறான். எதுக்கு நினைக்கீங்க? கப்பல் தளத்தில் கட்டிட்டு இருக்கிறான். எதுக்காக? நாளைக்கு இந்தியாவுடைய யுத்தம் வருமானால் அவனுடைய பீரங்கி குண்டுகள் இங்க நிற்கப்படும். அங்கிருந்து தாக்கப்படுகிற முதல் குண்டு மேல நிலையில விழலாம், திருமலாபுரத்தில் விழலாம். பொருளாதாரத்தை சிறக்க நாடுங்க. அங்கெல்லாம் படிப்பு ரொம்ப கம்மி. இந்தியாவை ஒப்பிடுகிற பொழுது படிப்பு ரொம்ப கம்மி. செல்வம் தான் ஒரு நாட்டை தீர்மானிக்கிறது. ஒரு காலத்துல சொன்னோம், அமெரிக்கா அமெரிக்கான்னு பேசுறோமா இல்லையா? நம்ம பேசுறோம், மேற்கத்திய நாடுகளை பேசுறோம், ஐரோப்பிய நாடுகளை பேசுறோம். இன்னைக்கு உலகம் மாறிக்கொண்டிருக்கிறது. சீனாவை முதலாக உச்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு அடுத்ததாக உச்சரிக்கும் ஒரு நாடு இந்தியா.
2050ல நம்ம தாங்க. 2050ல என்ன சொல்றான்? படிப்புலையா முதல் நாடுன்னு சொல்றான். சைனா இன்னைக்கு முதல் நாடு சொல்றான், படிப்புலையா சொல்றான். அப்படி இல்லைங்க, பொருளாதாரத்திலே வலுவான நாடுகளில் பட்டியலில் இன்றைக்கு சீனா முன்னோடியாக இருக்கிறது. நாளை 2050க்குள் இந்தியா முதல் இடத்துக்கு வருகிறான். இன்னைக்கு 5வது இடத்துல இருக்கிறோம் நம்ம எல்லாம். அப்ப பொருளாதாரம் தானே முக்கியம், செல்வம் தானே முக்கியம். நீங்க மேற்கத்திய நாடுக்கு போனீங்கன்னா போதும், ஜப்பான்ல போங்க, முதல்ல ஜப்பான் மட்டும் இல்ல யூரோப்பியன் கண்ட்ரி கூட போங்க, அங்க என்ன சொல்லித்தராங்க தெரியுமா? அடிப்படை கல்வி, அந்த ஆரம்ப கல்வி மட்டும்தான். அதுக்கு மேலெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு தொழில் முனைவோரை உருவாக்கக்கூடிய வொகேஷனல் கோர்ஸ் தான் சொல்லித்தரான். நம்ம தான் இனி என்ன செஞ்சிடும், 12th படிக்கிறோம், டிகிரி படிக்கிறாங்கலாம் பார்த்தீங்கன்னா படிப்பு தான், கல்வி தான் சொல்லி கொடுத்துருக்கோம். அங்க ஒரு தொழில் முனைவோரை உருவாக்கக்கூடிய கல்வி நம்ம சொல்லி தரல. ஆனால் யூரோப்பியனும் சரியா, ஜப்பான், ஆசிய நாடுகளும் சரி, என்ன சொல்லி கொடுக்குறாங்கன்னா, நீங்கள் ஒரு பொருளாதாரத்தின் நாடை எப்படி உருவாக்குறதா சொல்லி தராங்க. பொருளாதாரம் இல்லாம எதையுமே உருவாக்க முடியாது அப்படிங்கிறது இதன் மூலியமா தெரிய வருது. இன்னொரு விஷயத்தை சொல்றேன். அகர முதல் எல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகுன்னு சொன்னாங்களா இல்லையா? திருக்குறள் சொல்லி தான் ஆரம்பிச்சாங்க பேச்சு. ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்களேன், நம்ம ஆதி மனுஷனை யோசிச்சு பாருங்க. உடை இல்லாமல், இருப்பிடம் இல்லாமல் காடுகளிலே குகையில வாழ்ந்துட்டு தான் பாத்தீங்களா? அது நாகரிகம் இல்லைன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா மகிழ்ச்சியா இருந்தான். அவனுக்கு கல்வியும் தேவைப்படவில்லை, செல்வமும் தேவைப்படவில்லை, ரெண்டுமே தேவையில்லை. எஜுகேஷன் இது வையாபுரி ஸ்கூல்ல அட்மிஷன் வாங்கணும்னு அவன் நினைக்கல, வீடு கட்டிட்டு இஎம்ஐ கட்டணும்னு அவன் நினைச்சு கூட பார்க்கல, ரேமண்ட்ஸ்ல ட்ரெஸ் எடுத்து போட்டு அழகா இருக்கணும்னு அவன் நினைச்சு கூட பார்க்கல. அழகா தான் வாழ்ந்துட்டு இருந்தோம். நம்ம தான் படிச்சுட்டு அறிவான சமுதாயம் என்ன சொல்றோம், அப்படியெல்லாம் வாழ்ந்தாங்க. இன்னைக்கு காட்டுல வாழ்ந்துட்டு இருக்காங்க. ட்ரைபல் பீப்புள் என்ன செய்யறாங்க, அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. நாகரிகம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கோம். உண்மை அது இல்லைங்க. அவங்க தான் சந்தோஷமா வாழ்றாங்க, மகிழ்ச்சியா வாழ்றாங்க. நம்ம தான் இந்த கல்வியை செல்வத்தை தேடி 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 மகிழ்ச்சியை தொலைச்சிக்கிட்டு இருக்கிறோங்க. விஷயத்தை இங்க நான் பதிவு செய்யறேன். அதுக்காக அந்த திருக்குறள் சொல்லும் போது நான் வந்துச்சு. அடுத்து ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்களேன். 1950ல, 1980ல, 1920ல, 1880ல அன்றைக்கு இருந்த பணக்காரர்கள் யாராவது ஒரு பேரை சொல்லுங்க பார்ப்போம். ஒரு பேரை சொல்லுங்களேன் பார்ப்போம். நமக்கு தெரிஞ்ச பில்கேட்ஸ், அம்பானி, இப்படித்தானே தெரியும், டாடா தெரியும். ஒரு 100 வருடங்களுக்கு முன்பாக, 200 வருடங்களுக்கு முன்பாக ஒரு மிகப்பெரிய செல்வந்தராக இருந்த உலகத்திலே இருக்கிற அந்த ஒரு பேரை சொல்லுங்கன்னா சொல்ல தெரியாதுங்க. ஆனால் இன்னைக்கு பிளாட்டோ சொன்னாங்களா இல்லையா? பிளாட்டோ பேரை சொல்றாங்க, தந்தை பெரியார் பேரை சொல்றாங்க, மகாத்மா காந்தி பேரை சொல்றாங்க. இவர்கள் எல்லாம் என்னது பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை 150 வருஷமா சொல்லிட்டு இருக்கோம். இனி 5 லட்சம் வருஷமா சொல்ல போறோம். எதுக்காக? செல்வத்துக்காகவா? தன்னுடைய அறிவால் இந்த சமூகத்தை தட்டி எழுப்பிய மா மனிதர்கள். அதனாலதான் அவங்க சொல்லிட்டு இருக்கோமா இல்லையா? ஆனால் செல்வம் சேர்த்தவன் பேரை இன்னைக்கு வரைக்கும் யாரும் உச்சரித்ததே கிடையாது. அந்த இது கல்விக்கு உண்டுன்னு நான் சொல்றேன். ஆனா தீர்ப்பு சொல்றதுக்கு முன்னாடி இன்னும் விஷயம் சொல்லிட்டு போறேன். நீங்க பெண் பார்க்க போறாங்கல்ல, படிச்ச பொண்ணுக்கு படிச்ச பையனுக்கு பொண்ணு தராங்களா, வசதி உள்ளவனுக்கு பொண்ணு தராங்கன்னா இன்னைக்கு காலம் மாறிச்சுங்க. நீங்க எவ்வளவு சொத்து வச்சுதான் பொண்ணு தர மாட்டாங்க.
கிராமங்களை போய் பாருங்க, 30 ஏக்கர் நிலம் இருக்குது, அந்த கம்பெனி வச்சிருக்காங்கன்னா இப்ப அதெல்லாம் கேட்குதுங்களா, மாறிடுச்சு. நீங்க அனுபவிக்கிறது எங்களுக்கு நல்லா தெரியுது. எப்படின்னா பையன் படிச்சிருக்கானா, படிச்சு வசதியா இருந்தா தராங்களே ஒழிய படிக்காம வசதியா இருந்தா பொண்ணு தர்றதே இல்லைங்க. ஏனென்றால் படித்தவன் மட்டுமே நல்ல வாழ்க்கையை கொடுக்க முடியும் அப்படின்னு கிராமத்துக்கு இப்பதான் நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வசதியெல்லாம் கிடையாது. இன்னொரு விஷயம் முடிச்சிடறேன், 2 பாயிண்ட் முடிச்சிடறேன். கல்வியின் வழி சம்பாதிப்புன்னு சொன்னாங்க. ஒரு விஷயத்தை நல்லா யோசிச்சு பாருங்க. அம்பானி பேரை சொன்னாங்க, டாடா பேரை சொன்னாங்க. படிச்ச பேரை இன்னைக்கு சமூகம் மறந்துருது. நான் சொல்றேன், ஆந்திராவில் அனந்தபூர் மாவட்டத்துக்குள்ள ஒரு சின்ன கிராமத்துல கூலி வேலை பார்த்துட்டு இருக்க குடும்பத்துல பிறந்த 3-4 சகோதரிகள், பெண் பிள்ளைகள்ல மூத்த சகோதரியா ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு பேரு பாரதி. ஆனா பாரதி தமிழ்நாட்டில் பிறந்தாரு, அங்கேயும் பேரு பாரதி வச்சிருக்காங்க. அந்த பொண்ணு வீட்டுல குடும்ப வறுமையா இருக்கலாம். அவங்க அப்பா என்ன செஞ்சிட்டாரு, இதுக்கு மேல உங்களை படிக்க போட முடியாதுன்னு என்ன செஞ்சிடறாரு, தன்னுடைய சொந்த தாய் மாமனுக்கு அந்த பொண்ணை கட்டி கொடுத்துறாரு. ஆனா இந்த பொண்ணுக்கு என்னன்னா படிக்கணும்னு ஆர்வம், கல்வியின் மீது காதல். என்ன செஞ்சிருது, அதை கொண்டு போய் சிவபிரகாசம் என்கிற தன்னுடைய கணவர்கிட்ட சொல்லுது, மாமா நான் படிக்கட்டுமா அப்படின்ட்டு. அவரும் இந்த திருமணத்தில் பிறந்த ஒரு ஆண்மகன் மாதிரி நல்ல மனசுக்காரரு. என்ன சொன்னா தெரியுமா, படிமான்னாரு. என்ன படிக்க போற, பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படிக்க போறாரு. அதோட நிக்கல, அவ்வளவு அழகா படிச்சு ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குது. மாமா அடுத்து மேல படிக்கட்டுமான்னு கேக்குது அந்த மனைவி. படிமா அப்படின்னாரு. ஒரு பல்கலைக்கழகத்திலே எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி படிக்குது. எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி படிச்சது மட்டும் இல்ல, அவ்வளவு அழகா படிச்சு ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குது. அங்க கற்றுக் கொடுத்த எங்களை மாதிரி பேராசிரியர் என்ன செஞ்சாங்க தெரியுமா, ஏமா இவ்வளவு அழகா படிக்கிறியாமா, நீ பிஹெச்டி பண்ணு, நாங்களே வழிகாட்டியா இருக்கிறோம் அப்படின்ட்டு. பிஹெச்டி போன வருஷத்து முடிச்சிருச்சு. போன வருஷம் முந்தின வருஷம் பிஹெச்டி முடிச்சுக்கு. ஒரு கல்வி பாருங்க, அதுக்கப்புறம் அந்த குடும்பத்துடைய எல்லா விஷயத்தையும் மாறப்போகுது. ஆனால் அந்த பாரதி இன்னைக்கு நான் நினைவு கூர்றேன். ஆனா அந்த அனந்தபூர் மாவட்டத்தில் ஏதோ ஒரு மிகப்பெரிய தொழில் இருக்கிற அந்த பேரை நான் சொல்றேன்னா சொல்ல மாட்டேன். கல்வி மட்டுமே மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியுமா இல்லையா? நான் நிறைவா ஒண்ணு சொல்லிடுறேன். நீங்க என்னதான் சொல்லுங்க, செல்வம் மகிழ்ச்சியை கொடுக்குன்னு நம்பலாம். ஆனால் கல்வி மட்டும்தான் உண்மையான மகிழ்ச்சியை கொடுக்க முடியும். ஏனென்றால் அவங்க சொன்னாங்க இல்லையா, சம்பாதிக்க யார் வேணா முடியுங்க, சம்பாதிக்க யாரு முடியாதுங்கிறீங்க. சங்கரன் கோயில ரோட்ல ஈவினிங் 6 மணிக்கு ஒரு வடை போடுற அந்த கடைக்காரன் ஒரு நாளைக்கு 4000 ரூபாய் சம்பாதிக்கான். கோவில்பட்டி பஸ் ஸ்டாண்ட்ல பின்வாசல் வழி போனீங்கன்னா அந்த வடை ஓடுறவங்க பாத்தீங்கன்னா 8 பேர் அந்த சின்ன கடை தள்ளுவண்டியில வேலை பார்க்கறாங்க. ஒரு நாளைக்கு 10,000 ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. எனக்கு நல்லா தெரியும். ஒரு மாசம் 3 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. ஆனா அவருக்கு இங்க மரியாதை இல்லைங்க. அவருக்கு நல்லா பேச தெரிஞ்சாலும் இங்க உட்கார வைக்க மாட்டோம். ஏனென்றால் கல்வி கற்றவன் சொல்கின்ற வாக்குதான், கல்வி கற்றவன் சொல்கின்ற வார்த்தை தான் எங்கேயுமே எடுபடும். அதனால் சொல்கிறேன், இன்றைய வாழ்க்கையை உயர்த்துவது கல்விதான் என்று சொல்லி இன்றைய பட்டிமன்றத்தை நிறைவு செய்கிறேன். உண்மையிலே இவ்வளவு நேரம் பொறுமையா இருந்து கேட்டீங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது எங்க குழந்தைகிட்டையும், இருந்தாலும் பரவாயில்ல, கால தாமதமாக ஏற்பட்ட பட்டிமன்றமா இருந்தாலும் நிறைவாக மகிழ்ச்சியாக முடிந்த இந்த பட்டிமன்றத்திற்கு உங்கள் ஊர் சார்பாகவும் நாட்டாமை சார்பாகவும் இந்த அணியின் சார்பாகவும் நாங்களே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.